தேர்தலில் எந்த சித்தாந்தமுமே இல்லாமல் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி ஜெயிச்சிடலான்னு ஒரு ஐடியா போடுறாரு. இது ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆட்கள் கரப்ஷன் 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 ஒரு பெரிய பிரச்சாரத்தை ஒரு வருஷம் 2 வருஷம் பண்ணி தேர்தலில் ஜெயிச்சு இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறாங்க இல்லையா? சித்தாந்தம் இல்லாத கட்சி, ஒன்று நிலைப்பாடு இல்லாத ஒரு கட்சி நடுத்தருவுக்கு தான் வரும். விஜய் ஒரு நடிகர், அந்த நடிகர்னூடாக கிடைக்கக்கூடிய ஒரு இமேஜ், ஒரு நியூட்ரல் இமேஜ் இருக்கு இல்லையா? இந்த நியூட்ரல் இமேஜை பாசிட்டிவ் இமேஜாக மாற்றினா மட்டும் போதும், இவரை ஜெயிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற இடத்துல தான் ஸ்ட்ராட்டஜிஸ்டையே கூட்டு வராங்க. ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருந்தால் போதும், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருந்தால் போதும், பொலிட்டிக்கலாக எஜுகேட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இப்போ கூட வந்து பாஜகவுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலில். பிரசாந்த் கிஷோர் பாஜகவுக்காக தமிழ்நாட்டில் வேலை செஞ்சாருன்னா தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிச்சிருமா? வாய்ப்பே இல்லை. ஜெயிச்சல. சீமானுக்கு வேலை பார்த்தா சீமான் ஜெயிச்சிருவாரா? ஜெயிக்கலாம் மாட்டார். முதல் மித்து என்ன அப்படின்னா, ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு கட்சி, ஏற்கனவே கேரட்ஸ் பேஸ்ட் உள்ள கட்சியில் தேர்தல் நேரத்தில் சில ஜிகனா வேலைகள் பார்க்கணும். அந்த ஜிகனா வேலைகள் பார்க்கறதுக்கு தான் இது மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வந்து பயன்படுத்துவாங்க. 2025 அக்டோபர் நவம்பரில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. முடிஞ்சால் அந்த தேர்தலில் அவர் நின்று அவர் ஜெயிப்பாரா அப்படின்னு பார்க்கலாம். இவர் அந்த தேர்தலில் நின்று இந்த கேஸ்ட் பேஸ் கால்குலேஷன்லாம் உடச்ச ஒரு நாள் தேர்தலில் ஜெயிக்க முடியுமான வாய்ப்பே இல்லை. ஸோ அப்போ முதல்ல இவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறதே ஒரு பொய்யான விஷயம். ஐயநாதன் வந்து பத்திரிகை துறையில் ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணவர், அதே மாதிரி அரசியல் துறையில ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணவர். அவர் இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் தப்பு, 26 தேர்தலை மையமாக வச்சு ஸ்ட்ராட்டஜி போடாதீங்க, அது வந்து கட்சிக்கு பலவீனமாக போயிருன்னு சொல்கிறாரு. சொல்கிறதுனாலே அவர் ஓரங்கட்டப்படுறாரு. அப்போ யாரெல்லாம் 26 தேர்தலில் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதுக்கு மட்டும் உதவுறாங்களோ அவங்கள மட்டும் தான் விஜய் கூப்பிட்றாரு. இந்த கட்சி, சித்தாந்தம், அரசியல் வகுப்பு, பாசறை, பட்டறைங்கன்னு பேசுகிற எல்லாத்தையும் காலி பண்ணுறாங்க. ஏற்கனவே திமுக இங்கே ஒரு கட்சி கட்டமைப்பு இருந்துச்சு, அதிமுகவில் பல குழப்பங்கள் இருந்துச்சு. அதனால் வந்து திமுகவினுடைய பலம், அந்த கேரட்ஸ் பலம்னு சொல்லுவாங்க இல்லையா, வாக்காளர் பலம், கேரட்ஸ் பலம், அந்த பலத்தின் அடிப்படையில் தான் ஜெயிச்சது. பிரசாந்த் கிஷோரோட ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது சும்மா ஒரு அடிஷ்னல் ஃபேக்டருக்காக தான். இவர் 21ல திமுகவோடு வேலை பார்த்தாரு அப்படின்னு ஒரு அடிஷ்னல் ஃபேக்டராக சொல்லப்படுறதுக்கு காரணமே யார் அப்படின்னா, இன்னைக்கு தாவேக்கால போய் இணைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட நபர்.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் Sathyaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரசாந்த் கிஷோர் அவர்கள் விஜய் அவர்களை போய் சந்திச்சிருக்காங்க. எல்லாம் ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருந்தாங்க. என்ன போன எலெக்ஷனுக்கு டிஎம்கேக்காக வேலை பார்த்தாரு, இப்போ விஜய் போய் பார்த்துருக்காரு அப்படின்னு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதாவது பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி 2021 சொன்னார். பிற்பாடு பார்த்தீங்கன்னா அவர் ஜனசுராஜ் பார்ட்டின்னு ஒரு கட்சியை வந்து பீகாரில் துவங்கினார், 2022 துவங்கினார். இப்போ நடந்துச்சு பார்த்தீங்களா தேர்தல், அந்த தேர்தலில் வந்து பீகாரில் வந்து 4 சட்டமன்ற தொகுதின்னு நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலில் நின்னார், 4லையும் தோல்வி அடைஞ்சிட்டார் அவர் கட்சி. அவர் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டாக 2020-21 காலகட்டத்தில் செயல்பட்டார். அவர் திமுகவுக்கோ இல்லை வந்து வெஸ்ட் பெங்கால் திரிணாமுல் காங்கிரஸுக்கோ செயல்பட்டார்னு சொல்லுவாங்க. கோவாலையும் செயல்பட்டிருக்காரு. கோவாவில் அவர் சொன்ன ஸ்ட்ராட்டஜிலாம் தோற்றுருக்கு. சில மாநிலத்தில் இதே பிரசாந்த் கிஷோர் வந்து தேர்தல் வேலைகள் பார்த்து அந்த மாநிலத்தில் தேர்தலை தோல்வியை சந்திச்சிருக்கு. அது வேற தனி கதை. முதல்ல அந்த பிரசாந்த் கிஷோர் வந்து அவர் ஒரு தனிப்பட்ட மூளை, அவர் நினச்சாருன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு இமேஜை ஏற்கனவே அவங்க உருவாக்கி வச்சுருக்காங்க. அதே ஒரு பொய் தான். பிரசாந்த் கிஷோர் இங்கே வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தார், 21ல இங்கே வேலை பார்த்தாங்க. 21ல அவர் எப்படி வேலை பார்த்தாரு?
இங்கே இருக்கக்கூடிய சாதாரண காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, இங்கே இருக்கக்கூடிய சாதாரண சமூக செயல்பாட்டாளர்களை வந்து ரெக்ரூட் பண்ணிவிட்டு இங்கேருந்து டேட்டாஸ் எடுத்து இந்த டேட்டாஸை வச்சு ஒரு சில அனலைஸ் பண்ணுற போகிற மாதிரி அவர் சொல்லி தான் சில விஷயத்தை உருவாக்குனார். முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே திமுக இங்கே ஒரு கட்சி கட்டமைப்பு இருந்துச்சு, அதிமுகவில் பல குழப்பங்கள் இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு திமுகவினுடைய பலம், அந்த கேடட்ஸ் பலம்னு சொல்லுவாங்க இல்லையா, வாக்காளர் பலம், கேடட்ஸ் பலம், அந்த பலத்தின் அடிப்படையில் தான் ஜெயிச்சது. பிரசாந்த் கிஷோரோட ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது சும்மா ஒரு அடிஷ்னல் ஃபேக்டருக்காக தான். ஒரு இலையில வந்து சும்மா ஒரு ஊறுகாய் வைக்கிற மாதிரி இல்லை பொரியல் வைக்கிற மாதிரி, சரி இது இருந்துட்டு போதுமே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து திமுகவினுடைய வெற்றி வந்து அந்த இடத்துல முடிவு செய்யப்பட்டுச்சு. பிரசாந்த் கிஷோரே நினச்சிருந்தாரா திமுக வெற்றி பெற்றுருவாரு. பிரசாந்த் கிஷோர் வந்து இங்கே பாஜகவுக்கு வேலை பார்த்துருந்தா பாஜக ஜெயிச்சிருக்குமா 21 அப்படின்னா ஜெயிச்சிருக்காதுல்ல, வாய்ப்பே இல்லைல்ல. இப்போ கூட வந்து பாஜகவுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலில். பிரசாந்த் கிஷோர் பாஜகவுக்காக தமிழ்நாட்டில் வேலை செஞ்சாருன்னா தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிச்சிருமா? வாய்ப்பே இல்லை. ஜெயிச்சல. சீமானுக்கு வேலை பார்த்தா சீமான் ஜெயிச்சிருவாரா? ஜெயிக்கலாம் மாட்டார். முதல் மித்து என்ன அப்படின்னா, ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு கட்சி, ஏற்கனவே கேரட்ஸ் பேஸ்டு உள்ள கட்சியில் தேர்தல் நேரத்தில் சில ஜிகனா வேலைகள் பார்க்கணும். அந்த ஜிகனா வேலைகள் பார்க்கறதுக்கு தான் இது மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வந்து பயன்படுத்துவாங்க. இவரே நான் 21 ரிட்டையர்ட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு தனி கட்சியை தான் போய் 22 ஆரம்பிச்சார். 22 ஆரம்பித்து 2 ஆண்டுகள் நடத்தினார். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து மிகப்பெரிய ஸ்கேம், கடந்த ஆண்டு மட்டும் கிடையாது, வட இந்தியாவில் மிகப்பெரிய ஸ்கேம் எதில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த பரீட்சை பேப்பர் ஊழலில் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது அங்கே நிறைய எக்ஸாம்ஸ் பேன் இந்தியா லெவலில், ஆல் இண்டியா லெவலில் நடக்கக்கூடிய பரீட்சையாக இருந்தாலும் சரி, பீகாரில் நடக்கக்கூடிய பரீட்சைகளாக இருந்தாலும் சரி, நீட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, கொஸ்டின் பேப்பர் அங்கே முதல்ல லீக் பண்ணப்பட்டு அங்கே ஒரு பெரிய திருட்டுத்தனம் நடந்துட்டு இருக்கு. இந்தியா டுடே பத்திரிகை ஆய்வு பண்ணியிருக்காங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஆய்வு பண்ணியிருக்காங்க, ரொம்ப டீட்டெயில் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 60-63 பரீட்சைகளில் கடந்த 10 ஆண்டுகளில் வட இந்தியாவில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்குன்னு இந்தியா டுடே சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ் சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, 45 பரீட்சை 21 மாநிலத்தில் மிக மோசமான ஃப்ராடு நடந்திருக்கு, இந்த பரீட்சை பேப்பர் லீக் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் மைய இடமாக செயல்படுறது பீகார் தான். பீகார், குறிப்பாக ஜார்க்கண்டு, இந்த மாநிலங்களில் தான் இந்த கொஸ்டின் பேப்பர் முதல்ல லீக் ஆகுது. பிற்பாடு மகாராஷ்டிரா, குஜராத், ஹரியானா இப்படி போகுது. இதை கண்டுபிடிச்சு பல விசாரணைகள் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் பீகாரில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் வந்துச்சு. இப்போ சமீபத்தில் அந்த போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் முடியல, ஒரு தொடர் போராட்டமாக நடந்துட்டு இருக்கு. அந்த போராட்டத்தில் பிரசாந்த் கிஷோர் கலந்துக்கிட்டார். அவர் வந்து ஏதாவது ஒரு வகையில் பீகாரில் ஒரு பெரிய ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கால்குலேஷன் அடிப்படையில் போய் அவர் வந்து கலந்துக்கிட்டார். அதில் தோல்வி அடைஞ்சிட்டார். இப்போ நாம் என்ன கேள்வி அப்படின்னா, பீகாரில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியான ஒரு போராட்டம் வந்துச்சு, இன்றைக்கி வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. அந்த இளைஞர்களுக்குள்ள ஒரு பெரிய கொந்தளிப்பு இருக்குது. அதை சரிவர பயன்படுத்தி பிரசாந்த் கிஷோர் அவருடைய கட்சியை தேர்தலில் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கலான்னு ஒரு பிளான் வச்சுருந்தார். வாஷ் அவுட் அவர். திரும்பவும் இப்போ வரக்கூடிய அக்டோபர் நவம்பரில், 2025 அக்டோபர் நவம்பரில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. முடிஞ்சால் அந்த தேர்தலில் அவர் நின்று அவர் ஜெயிப்பாரா அப்படின்னு பார்க்கலாம்.
நிதிஷ் இருக்கார், லல்லு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய பார்ட்டி இருக்குது, ஒரு கேஸ்ட் பேசிஸ் கால்குலேஷன்ஸ் இருக்குது. இவர் ஒரு பிராமண வகுப்பை சார்ந்தவர். இவர் அந்த தேர்தலில் நின்று இந்த கேஸ்ட் பேஸ் கால்குலேஷன்லாம் உடச்ச ஒரு நாள் தேர்தலில் ஜெயிக்க முடியுமானா வாய்ப்பே இல்லை. ஸோ அப்போ முதல்ல இவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறதே ஒரு பொய்யான விஷயம். இவர் 21ல் திமுகவோடு வேலை பார்த்தாரு அப்படின்னு ஒரு அடிஷ்னல் ஃபேக்டராக சொல்லப்படுறதுக்கு காரணமே யார் அப்படின்னா, இன்னைக்கு தாவேக்கால போய் இணைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட நபர், அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள்.
அந்த ஆதவ் அர்ஜுனாவினுடைய ஃப்ரெண்டு இவர். ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பேருக்கு இவரை கூப்பிட்டு வர்றாரு.
ஓ! அப்போ நட்பு ரீதியா போய் பார்த்தத இவங்க எல்லாம் பரபரப்பாகிட்டாங்களோ?
ஆமாம், எலெக்ஷன் தேர்தலில் ஒர்க் பண்ணுறதுக்காக தான் கூப்பிட்டு வர்றாங்க. இப்போ அவர் மினிமம் ஃபீஸே 100 கோடி வரும். மினிமம் ஃபீஸே 100 கோடி அவருக்கு. இப்போ 100 கோடி விஜய் செலவு பண்ணி ஆதவ் அர்ஜுனா மூலியமாக பிரசாந்த் கிஷோரை இறக்குனாரா? கிடையாது. பிரசாந்த் கிஷோருக்கு ஆதவ் அர்ஜுனா 100 கோடி கொடுத்து இங்கே கூட்டு வந்து தன்னுடைய பலத்தை ஏதோ ஒரு வகையில் விஜய் முன்னாடி தன்னோட ஸ்டண்ட்டை காமிக்கிறது இருக்குல்ல.
விஜய்க்கு ஒரு நம்பிக்கைக்குரிய ஆளா ஆதவ் அர்ஜுனா மாற பாக்குறாரு.
விஜய்க்கு நீங்கள் வெற்றி பெற்றுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்கான ஒரு ஜிகுனா வேலையை யார் பார்க்குறான்னா ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ் அர்ஜுன் பார்த்துட்டு இருக்காரு.
இது ஏற்கனவே ஒரு விசி கால் இருக்கும்போதே பார்த்தார். அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் கடைசியாக அவர் திருமாவை போய் சந்திக்கும் போதே திருமா அண்ணா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்கிற யாரோ ஒரு கமெண்ட் அடிப்பாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சொல் வந்து வந்துச்சு. எல்லாரும் சிரிச்சாங்க. இப்போ இந்த பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு ஏன் வந்து விசிகாக்குள்ளே அண்ணன் திருமா முன்னாடி இந்த டயலாக் வந்து ஏன் வந்து ஆதவ அர்ஜுனாக்கு சொன்னாங்க அப்படின்னா, பொறுமையற்றவர், அவருக்கு திமுகவின் மீது சில தனிப்பட்ட விமர்சனங்கள் இருக்குது. திமுகவில் அவர் செய்த சில குளறுபடிகளால் அவர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். சில டெண்டர் விஷயம்தான் அவர் நீக்கப்பட்டிருக்கார். அவர் வெளியே வந்துட்டார். வெளியே வந்த அவர் அது மட்டும் இல்லாமல் அங்கே எம்பி போஸ்ட் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருந்தார். அந்த எம்பி போஸ்ட்டும் அவருக்கு வந்து கொடுக்கப்படலை. அவர் திமுக இருந்துகிட்டே அதிமுக இருக்கக்கூடிய சில அதிமுக மினிஸ்டர்னுடைய பினாமிகளுக்காக சில வேலைகள்லாம் செஞ்சார். அதெல்லாம் பிற்பாடு வெளியே தெரிய வந்தோடனே திமுக அவர் அடிச்சு துரத்தி விட்டுருச்சு. ரெண்டாவது ஒரு சீட்டு கேட்டுகிட்டே இருந்தார். சீட்டு தர முடியாது, சீனியாரிட்டி இருக்குல்ல, எம்பி சீட் எப்படி தர முடியும்?
உள்ள வந்தோடனே எனக்கு ஏதாவது பெரிய போஸ்டிங் வேணும் அப்படின்ற மாதிரி எடுக்கிறாரு.
என்கிட்ட பணம் இருக்குது, மார்ட்டின் அவர்கள் சம்பாரிச்சு வச்சிட்டாரு, அவர் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு பெரிய போர்ஷன் சொத்து வந்துருச்சு, பணத்தை தர்றேன், எனக்கு எம்பி போஸ்ட் கொடு அப்படின்னு.
ஓ! மார்ட்டின் அவர்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணது தான் இவருக்கு அரசியல்ல இருக்க தகுதி.
ஆமாம், வேறு எந்த தகுதியும் கிடையாது. மார்ட்டின் அவர்கள் அவங்க ஒரு பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யம் வச்சுருக்காங்க. இவர் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவருக்கு ஒரு இப்போ சீதனமாக பணம் கொடுப்பாங்களா இல்லையா? ஸோ அந்த பணத்தின் அடிப்படையில் அவருக்கு வந்திருக்கும். அந்த பணம் என்கிட்ட இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் ஜீரோ, நான் சாதாரண வேலை பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு இருந்தேன், அவ்வளோதான். எனக்கு பெரிய பண பேக்ரவுண்டெல்லாம் இல்லை. இன்றைக்கி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணதால் எனக்கு இவ்வளோ பணம் வந்துருச்சு, அதனால் எனக்கு ஒரு பொலிட்டிக்கல் அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொல்லி திமுக விட்ட ரொம்ப நெருக்கமாக போகிறார். வேகமாக நெருக்கமாகறாரு, வேகமாக வெளியே வந்துடுறாரு. ஏன்னா வேகமாக நெருக்கமாகி வேகமாக போகிறவங்க ஏதோ ஒரு அஜெண்டாவாக தான் போவாங்க. கட்சியில் 10 வருஷம் 20 வருஷம் ட்ராவல் பண்ணி தலைமைக்கு நெருக்கமாகிறவன்லாம் பொறுமையாக தான் ஆவான். இவருடைய நோக்கம் வேகமாக மேலே போனார். திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து சைக்கிள் ஓட்டும் போதெல்லாம் அந்த ஒரு கேம்பெயின் நடந்துச்சு இல்லையா, அப்போ கூடயே சைக்கிள் அவர் போவார். வேக வேகமாக நகர்ந்து போனார். வேக வேகமாக நகர்ந்து போனப்போ அவர் ஒரு செல்வாக்கப்படுறாரு, ஒரு நன்மதிப்பு பெறுறாரு, பிரசாந்த் கிஷோரை இன்சர்ட் பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாங்க. அது வந்து பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனே அன்னைக்கு வந்து டிஎம்கே ஃபேவராக இருந்துச்சு, கேரட்ஸ் பாலாக இருந்துச்சு, ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது நியாயமான ஒரு விஷயம். ஆனால் ஏதோ இவரால் தான் திமுகவே ஜெயிச்சது அப்படிங்கிற ப்ரொஜெக்ஷனில் அவர் உள்ள சுற்றிட்டு இருந்தார். அதனால் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னைக்கு இவர் விஜயை நான் எப்படியா ஜெயிக்க வைக்க போகிறேன், இதுக்கு நான் பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து இன்சர்ட் பண்ணுறேன் அப்படின்னு தான் கூட்டு வர்றாரு. ஆனால் முதல்ல விஜயோட கள நிலவரம் என்ன, விஜயோட இமேஜ் பில்டிங் என்ன, விஜய்க்கு வந்து குறிப்பாக தேர்தலில் கிரவுண்ட் லெவலில் என்ன ஓட்டு இருக்குது, இளைஞர்கள் ஓட்டு போடுறாங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், கிரவுண்ட் லெவலில் என்ன ஓட்டு இருக்குது, இவர் இதுக்கு முன்னாடி தேர்தலே நின்னது கிடையாது. இது எதையுமே ஸ்டடி பண்ணாமல் டைரெக்டாக ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கூட்டு வந்து பிளான் போடுறது அப்படிங்கிறது ஆபத்தானது.
ஏன் விஜய் அவர்கள் தொடர்ந்து மக்களையோ தன் கொள்கையையோ களத்தையோ நம்பாம, இவருக்கு இவ்வளோ பெரிய ரசிகர் பலம் இருக்கு, அப்போ ஒரு ஓட்டு எண்ணிக்கை இருக்கு, ஒரு கணிசமான ஓட்டு இருக்கு, இதையெல்லாம் நம்பாம தொடர்ந்து இவர் ஏன் இந்த மாதிரி அரசியல் வியூக வகுப்பாளர்களே நம்பிட்டு இருக்காரு?
இவ்வளோதானா விஜய் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. இப்போ நீங்கள் இந்த சட்டமன்ற ஈரோடு இடைத்தேர்தல் நின்றிருந்தார் அப்படின்னா இவ்வளோதான் விஜயா, இவ்வளோதான் ஓட்டு பர்சன்டேஜா, இவ்வளோதான் இவர் இமேஜா, மக்கள்கிட்ட ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாருன்னா இவ்வளோதானா தெரியும் அவளுக்கு. நீங்கள் எந்த அசஸ்மெண்ட்டுமே விஜயை நோக்கி நகர்த்த முடியாது. விஜய்க்கு இவ்வளோதான் அறிவு இருக்குன்னு நீங்கள் சொல்லவும் முடியாது. விஜயோட பலம் தேர்தல் களத்தில் இவ்வளோ தான் சொல்ல முடியாது. ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, ஒரு கல்ட் இருக்கு இல்லையா, இதை அப்படியே போத்தி பாதுகாத்துக்கிட்டே வர்றது.
வாயை திறந்தா உண்மை தெரிஞ்சிடும், அதனால வாயை மூடிட்டே ஓட்டுறது.
சிம்பிளாக சொல்லப்போனால் நேற்று பிரேமலதா தான் சொல்லியிருப்பாங்க, தம்பி வந்து எங்கள் வீட்டு பிள்ளை தான், ஆனால் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கணும், அது மட்டும் இல்லாமல் மக்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா சொன்னாங்க. அது 100க்கு 100 உண்மையான வார்த்தை. விஜய் இந்த தேர்தலில் போட்டியிட்டு ஒரு கணிசமான வெற்றியை அடையும் வரை அவர் வாயை திறக்க மாட்டார். வாய் திறந்தார் அப்படின்னா அவருக்கான இமேஜ் கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அவரை வாயை திறக்க விடாமையே இருந்து அவரை தேர்தலில் ஜெயிக்க வச்சதுக்கு பிறகு அவரை நம்ம ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து ஒரு பொசிஷனில் நிற்க வச்சு அவருக்கப்புறம் பேசினா பிரச்சனை இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு அவர் நகர்த்துறாங்க.
வாயே திறந்தாலும் நாங்க சொல்ற பாயிண்ட்டை தான் பேசணும்.
அது குறிப்பாக வந்து மோடி மாதிரி. இப்போ மோடி வந்து எந்த ப்ரெஸ்ஸையும் அட்ரஸ் பண்ண மாட்டார். அவருக்கு வந்து அப்படியே ப்ரெஸ்ஸை அட்ரஸ் பண்ண நினச்சாலும் அவர் ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பார். அதாவது அவர் பர்டிகுலரான ஆட்களை கூப்பிட்டு வந்து அவர் அவங்களோட 1 to 1 பேசுவார். என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற முதல் கூட அவர் எழுதி கொடுத்துருவார். அந்த பத்திரிகையாளர் முன்னாடி உட்காந்துட்டு தமிழ்நாட்டில் உங்களுக்கு பிடிச்ச உணவு என்ன அப்படின்லாம் கேட்பாங்க. அதுக்கு அவர் வந்து பதில் சொல்லுவார். எனக்கு வடை பிடிக்கும், தயிர் வடை பிடிக்கும்னு கதை விடுவார், இட்லி பிடிக்கும்பார். ஸோ இப்போ இந்த ஸ்டாண்டர்டு தான் அவங்க. எங்களுடைய மொழி உங்களுக்கு பிடிக்குமா, இது மாதிரி தான் கேட்பாங்க. இவ்வளோ தான் பத்திரிகையாளர் லட்சணம் மோடிக்கு. அதே பேட்டர்னை தான் இன்றைக்கி வந்து விஜய்க்கு அப்ளை பண்ணுறாங்க. நீங்கள் எந்த பிரச்சனையும் சந்திக்க வேண்டாம், நீங்கள் அறிக்கை மட்டும் கொடுங்க போதும், நீங்கள் மேலே வந்துடலாம். ஏற்கனவே ஐயநாதனுடைய ஒரு இன்டர்வியூ கொடுத்து நீங்கள் நானும் தான் டிஸ்கஸ் பண்ணோம்.
கண்டிப்பா.
அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் தன்னுடைய தொண்டர்களை அரசியல் வயப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யவே இல்லை. கட்சி ஆரம்பித்து ஒரு ஆண்டு ஆச்சு. எத்தனை பாசறைகள் நடத்திருக்கீங்க? அரசியல் பாசறைகள் எத்தனை நடத்திருக்கீங்க? தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு குறித்து என்ன விவாதிக்கப்பட்டிருக்கு உங்கள் கட்சிக்குள்ள? திராவிட இயக்க வரலாறு குறித்து என்ன விவாதிக்கப்பட்டிருக்கு? தமிழீழ வரலாறு குறித்து என்ன விவாதிக்கப்பட்டிருக்கு? எந்த இந்திய அரசியல் வரலாறு குறித்து, தேர்தல் வரலாறு குறித்து என்ன விவாதிக்கப்பட்டிருக்கு? கட்சிக்குள்ளே இது வரைக்கும் எத்தனை பயிலரங்கங்கள் நடத்தப்பட்டிருக்கு?
அரசியல் சம்பந்தமான இதெல்லாம் எப்படி உங்க தொண்டர்களுக்கு போய் சேர்ந்திருக்கு?
எந்த பயிலரங்கமே நடத்தப்படலை. ஒரே ஒரு தடவை ஒரு பயிலரங்கம் நடத்துனாங்க, அதுக்கு ஐயநாதன் போனார். இது மட்டும் தான் நடந்துச்சு. ஸோ அப்போ எந்த பயிலரங்கமே நடத்தப்படலை. இது மட்டும் இல்லாமல் வேறு கட்சிகள் இருக்கக்கூடிய முக்கியமான தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் யாருமே இந்த கட்சிக்குள்ளே வரல.
வரல.
இப்போ நீங்கள் வந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தப்போ திமுக இருக்கக்கூடிய பெரிய தலைகள்லாம் எம்ஜிஆர் கூட வந்தாங்க. இன்னும் மற்ற கட்சியிலேருந்து காங்கிரஸ்லேருந்து கூட வந்தாங்க. ஸோ அப்போ அவருக்கு என்னென்னா பழைய ஆட்கள், அரசியலில் ஊறிய பழைய ஆட்கள் எம்ஜிஆருக்கு துணையாக நின்னாங்க.
அதாவது எம்ஜிஆர் வெளியே வரும்போது அவரோட வெளியே வந்தவங்களும் அரசியல் அனுபவம் இருக்கிறவங்களா தான் வந்தாங்க.
இப்போ விஜயகாந்த் வெளியே வரும்போது கூட அவருக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரியான ஆட்களுடைய உதவி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அவங்க எல்லாருமே வந்து பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. இந்த தேர்தல் அரசியலில் ஒரு பெரிய பாரம்பரியமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு 30 ஆண்டுகள் அனுபவம் கொண்ட ஒருத்தர் கூட விஜய் கூட வந்து சேரலை.
அதுதான் நானும் கேட்கிறேன், ஏன் அரசியல் அனுபவம் மிக்கவர்களையோ
அதை விஜய் அலோவ் பண்ணலை. அதான் முக்கியமான விஷயம். விஜய்க்கு மற்ற கட்சியிலேருந்து கூப்பிட்டா வருவாங்க, வராமலாம் அதிமுகலேருந்து 2 பேர் தூக்கலாம், திமுகலேருந்து எடுக்கலாம், காங்கிரஸ்லேருந்து எடுக்கலாம், கம்யூனிஸ்ட்லேருந்து எடுக்கலாம். ஒரு 50 பேர்த்த வந்து இதுக்கு முன்னாடி தேர்தலில் நின்று ஜெயிச்சவங்களே அவரால் தூக்க முடியும். ஆனால் விஜயை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் குரூப் என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்க யாருமே இல்லாமல் உங்கள் இமேஜ் மட்டும் போதும், உங்களுக்காக வாக்கு ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது நாம் தமிழர்களையும் இப்படி தான் பண்ணுறாங்க. நாம் தமிழரில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லெவலில் கட்சி கட்டுமானம்லாம் கிடையாது. நான் மேடையில் பேசுகிறேன், என் வீடியோ சோஷியல் மீடியாவில் பரவுது, எனக்கு ஓட்டு போடுறாங்க, எனக்கு பூத் கமிட்டி கால் இருந்தால் போதும், இவங்க வந்து ஓட்டு போடுவாங்க.
அதை ஈரோட்ல பார்த்தோம் நம்ம.
இந்த பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா? இதைத்தான் சமீப காலமாக மோடியும் ஃபாலோ பண்ணுறாரு. கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரங்கள், தொண்டர்கள் இவங்க எல்லாத்தையும் வந்து ஓரங்கட்டப்பட்டுட்டு, நான் மோடி, அமித்ஷா நாங்கள் பேசுவோம், மக்களுக்கு மீடியாவில், ஊடகங்களில், பத்திரிக்கையில் அட்வர்டைஸ்மெண்ட்டாக போய் சேருது, எனக்கு ஓட்டு போட போகிறாங்க, இடையில இருக்கவன் எந்த பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த தான் இதை அப்படியே இங்கேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. இதுதான் வந்து பிரசாந்த் கிஷோரோட மாடல். ஒரு ஐகானிக் ஃபிகரை வச்சுட்டு அந்த ஐகானிக் ஃபிகரை சோஷியல் மீடியாவினூடாக, பத்திரிகையினூடாக, பல விஷயங்கள் திட்டங்களினூடாக எப்படி மக்கள்கிட்ட கிரவுண்டில் கொண்டு சேர்த்துட்டோம்னா அவங்க ஓட்டு போட்டுருவாங்க. அந்த இமேஜ் மட்டும் இருந்தால் போதும். இப்போ விஜய் கூடுதல் அட்வான்டேஜ் என்னன்னா, விஜய்க்கு வந்து அவர் கெட்டவர் நல்லவருங்கிற இமேஜே கிடையாது. விஜய் ஒரு நடிகர், அந்த நடிகர்னூடாக கிடைக்கக்கூடிய ஒரு இமேஜ், ஒரு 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 நியூட்ரல் இமேஜ் இருக்கு இல்லையா, இந்த நியூட்ரல் இமேஜை பாசிட்டிவ் இமேஜாக மாற்றினா மட்டும் போதும், இவரை ஜெயிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற இடத்துல தான் ஸ்ட்ராட்டஜிஸ்டையே கூட்டு வராங்க. ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருந்தால் போதும், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருந்தால் போதும், பொலிட்டிக்கலாக எஜுகேட் பண்ண வேண்டிய தேவையில்லை.
ஆனா உங்களுக்கு எதிராக நிக்கிறது ஒரு வெயிட்டான கட்சியா இருக்கே. அப்படி இருக்கும்போது அதை நீங்க மோதும் போது அந்த மாதிரியான ஒரு ஒரு இதை வச்சுதான் நீங்க இது பண்ணோம்.
அவர் எந்த இடத்துல இந்த சித்தாந்தம் எனக்கு எதிரி, இந்த கட்சி எனக்கு எதிரி, இந்த கட்சி எனக்கு எதிரியாக இருக்கிறது காரணம் என்ன? இப்போ வந்து அவர் திமுக எதிரி அப்படின்னா திமுக குறித்து அவருடைய பார்வை என்ன, திமுக குறித்து இது வரைக்கும் அவர் என்ன பேசியிருக்காரு, அந்த கட்சியை நீங்கள் ஏன் எதிரியாக டிக்ளேர் பண்ணுறீங்க, எந்த பாயிண்ட்லேருந்து எதிரியாக டிக்ளேர் பண்ணுறீங்க, நீங்கள் வந்தீங்க அப்படின்னா திமுக கொண்டு வந்து எந்த திட்டத்தை நீங்கள் வந்து புறக்கணிப்பீங்க, திமுக மேலே இந்தந்த வழக்குகள்லாம் இருக்குது, இந்தந்த ஊழல் வழக்கு, இதெல்லாம் நான் இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறேன், நான் வந்தால் இதுக்கான விஷயங்களை வந்து உருவாக்கி எதை சொல்லியிருக்காரு இது வரைக்கும் எதுவும் செய்ய மாட்டார். இதே பேட்டர்ன் தான் அதிமுகவுக்கும். ஜெயலலிதா மேலே அந்த அம்மா வந்து முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் அந்த அம்மா கைது பண்ணி கொண்டு ஜெயிலில் போட்டிருக்காங்க. கரப்டட் சிஎம், A1 குற்றவாளி அவங்க.
அந்த கட்சியோட நீங்கள் கூட்டணி வைக்கிறதான பேச்சுவார்த்தை இருக்குது. நான் என்ன கேட்குறேன், அப்போ நீங்கள் அந்த கட்சியினுடைய தலைவர்களான எம்ஜிஆரையும் ஜெயலலிதா நீங்கள் ஏற்றுக்க போகிறீங்களா?
இல்ல அதுல
இல்லை அந்த கட்சியில் பல குற்றச்சாட்டு இருக்குது.
அவங்க இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, விஜயோட தலைமையை ஏற்கிறவங்க கூட மட்டும்தான் கூட்டணி வச்சு போனாங்க. அதுக்கு எடப்பாடி அவர்கள் ஒத்துப்பாரா?
அது சும்மா கதை விடுவாங்க. அது வந்து தேர்தல் 26 நெடுங்கிற வரைக்கும் இப்படி தான் பேசுவாங்க. என்ன கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் கொடநாடு கொலை வழக்குன்னு பெண்டிங்கில் இருக்குது, ஜெயலலிதா எப்படி இறந்தாங்கிற ஒரு கான்ஸ்பிரசி இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் தீர்க்கப்படாத விஷயம் இருக்குது. ஒரு தனிநபர் ஆணையம் போட்டு அந்த ஆணையம் விசாரிச்சு வச்சிருக்க ரிப்போர்ட் இருக்குது. இதெல்லாம் குறித்து நீங்கள் பேசுவீங்களா? இதெல்லாம் ஏன் நடந்துச்சு, யார் நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு அப்படின்னு பேசுவாங்களா? பேச மாட்டாங்கல்ல. எடப்பாடி எப்படி இந்த பதவிக்கு வந்தாருங்கிறது அவருக்கு தெரியும்ல. அப்போ ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல நீ எதிரியே டிக்ளேர் பண்ணல, உன் சித்தாந்தம் என்னன்னே சொல்லலை, உன் எதிர் சித்தாந்தம் என்னன்னு சொல்லலை. நீ பிஜேபியும் எதிர்க்க மாட்ட, இல்லை நீ வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுகவும் எதிர்க்க மாட்ட, நீ நாம் தமிழரும் எதிர்க்க மாட்ட, நீ யாரையுமே எதிர்க்க மாட்ட. ஆனால் உனக்கு நல்லவன்னு ஒரு இமேஜ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக உனக்கு எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? இது
இல்லையா, அவர் திமுகவை தான் நேரடி எதிரின்றாரு.
அதெல்லாம் சும்மா கதை. ஒரு திமுகவை எதிரி அப்படின்னு சொல்கிறது, நீங்கள் திமுக எதிரி அப்படின்னு சொல்கிறதுங்கிறது வேற. திமுகவை நீ எந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எதிர்க்கிற? திமுகவோட சித்தாந்தத்தை எதிர்க்கிறியா? திராவிட கொள்கை எதிர்க்க போறியா? பெரியார் எதிர்க்க போறியா? பெரியார் கொள்கை தலைவர்னு சொல்லிட்டேன், பெரியார் ஒருத்தன் நாசம் பண்ணிட்டு இருக்கான், தெரு தெருவா பெரியார் தப்பாக பேசிட்டு இருக்கான், யார் சீமான். அவங்க குறித்து நீ எந்த கருத்துமே தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ அப்போ பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, இவர் தேர்தலில் எந்த சித்தாந்தமுமே இல்லாமல் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி ஜெயிச்சிடலான்னு ஒரு ஐடியா போடுறாரு. இது ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆட்கள் கரப்ஷன் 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 ஒரு பெரிய பிரச்சாரத்தை ஒரு வருஷம் 2 வருஷம் பண்ணி தேர்தலில் ஜெயிச்சு இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறாங்க இல்லையா? சித்தாந்தம் இல்லாத கட்சி, ஒன்று நிலைப்பாடு இல்லாத ஒரு கட்சி நடுத்தருவுக்கு தான் வரும். இமேஜ் பில்டிங்கை வளர்க்குற கட்சி இருக்குது பார்த்தீங்களா? இமேஜ் பில்டிங் வளர்க்குற கட்சி என்றைக்குமே அடிமையாக தான் இருக்குமே தவிர, விசுவாசமாக தான் இருக்குமே தவிர அந்த கட்சி ஜனநாயகமாக இருக்காது. அதுக்கு அதிமுக எடுத்துக்காட்டு. முதல்ல எம்ஜிஆருக்கு விசுவாசம், ஜெயலலிதாவுக்கு விசுவாசம், ரெண்டு தலைகளுமே இல்லைன்னு உடனே எல்லாம் கலைஞ்சு போயிடுச்சு. அப்போது அந்த இடத்துக்கு ஒரு ஆளுமையை கொண்டு வந்து அந்த ஆளுமை காலில் அடிபணிஞ்சு நாயாக கிடக்கிறது தான் ஒரு ஆளுமை பேஸ்டில் உருவாக்கக்கூடிய கட்சிகள், ரசிக மனப்பான்மையில் உருவாக்கக்கூடிய கட்சிகள். ஆனால் ஜனநாயகத்தில் உருவாக்கக்கூடிய கட்சி எப்பவுமே என்ன நடக்கும் அப்படின்னா, கட்சி ரெண்டா மூணா உடையுமே தவிர அதுக்குள்ள இருக்கக்கூடிய தலைமைகள் மேலே ரைஸ் வந்து ஒருத்தன் வந்து ரைஸ் வர்றதுக்கான வாய்ப்பு எப்பவுமே இருக்குது. ஸோ அப்போது ரசிக மனப்பான்மையில் இருக்கக்கூடியவங்க, அடிமை மனப்பான்மையில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே அழிஞ்சு தான் போகும். அதில் வந்து நல்லா குறிப்பாக சொல்லிக்கிறேன், விஜய் இப்போ அதிமுகவோட கூட்டணி வச்சு அவர் டெப்டி சிஎம் கூட ஆகலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் கட்சியை நீடிக்காது. மேக்சிமம் ஒரு கட்சின்னு ஒரு 5 வருஷம் இல்லை ஒரு 8 வருஷம் இழுத்துட்டு ஓடுவார். அதுக்கு பிறகு அவர் வந்து ஒட்டுமொத்தமாக காலி ஆகிடுவார். ஏன்னா அதுக்கு அந்த இடத்துக்கு இந்த விஜயை கொண்டு நிறுத்த போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆதவர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும் தான். ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி அவரும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பிரசாந்த் கிஷோர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. இந்த போயிருக்க அப்படியே திமுகலேருந்து அவர் வந்து ஆதவர்ஜுனா அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து 26 தேர்தலில் ஜெயிக்கலான்னு மட்டும்தான் யோசிப்பாங்களே தவிர, இந்த கட்சியை எப்படி உருவாக்குவது, இந்த கட்சியை எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, இந்த கட்சியை எப்படி எதிர்கால திட்டத்துக்கு கொண்டு போய் நகர்த்துறது, இந்த கட்சியுடைய கட்டுமானம் என்ன, யார் தலைவர், எந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன பேச்சுவார்த்தை நடக்குது, கேஸ்ட் கால்குலேஷன் எப்படி பண்ணுறது, இது எதை பற்றியுமே அவங்களுக்கு கவலை கிடையாது. 26ல் ஜெயிக்கணும், உன் இமேஜ் இருக்குது, அந்த இமேஜ் வச்சு ஜெயிச்சிடலாம், அவ்வளோதான்.
ஒன்ஸ் ஜெயிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இந்த இமேஜை பில்ட் பண்ணிக்கலாம், நம்ம கவர்மெண்ட்டை கைப்பற்றிக்கலாம். இந்த மனநிலையில் இருந்து அவங்க இந்த தேர்தலை அணுகுறாங்க. அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக மீட் பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர அரசியல் முதிர்ச்சி உள்ள ஆட்களை அவர் மீட் பண்ண விரும்பலை. இப்போ வந்து 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். ஐயநாதன் வந்து பத்திரிகை துறையில் ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணவர், அதே மாதிரி அரசியல் துறையில ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணவர். அவர் இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் தப்பு, 26 தேர்தலை மையமாக வச்சு ஸ்ட்ராட்டஜி போடாதீங்க, அது வந்து கட்சிக்கு பலவீனமாக போயிருன்னு சொல்கிறாரு. சொல்கிறதுனாலே அவர் ஓரங்கட்டப்படுறாரு. அப்போ யாரெல்லாம் 26 தேர்தலில் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதுக்கு மட்டும் உதவுறாங்களோ அவங்கள மட்டும்தான் விஜய் கூப்பிட்றாரு. இந்த கட்சி, சித்தாந்தம், அரசியல் வகுப்பு, பாசறை, பட்டறைங்கிற பேசுகிற எல்லாத்தையும் காலி பண்ணுறாங்க. இதனால தான் இன்றைக்கி அவர் பிரசாந்த் கிஷோரை மீட் பண்ணுறதுக்கு அவர் டைம் கொடுக்குறாரு. பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக சொல்லப்படுது. அவர் இவரை மீட் பண்ணுறாரு அப்படின்னா அது நேஷனல் நியூஸ். ஸோ 100 கோடி தர ரெடியாக இருக்கேன், 200 கோடி தர ரெடியாக இருக்கேன், ஆனால் நான் இந்த ஒர்க் அவுட்டை செய்கிறேன் தேர்தலுக்காக அப்படின்னு அவர் இடத்துல வந்து நின்றுருக்காரு. இது இந்த கட்சி ஒரு முட்டுச்சந்தில் தான் கொண்டு போய் நிற்கும். இது ஆதவர்ஜுனாவினுடைய மிக மோசமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. விஜயை காலி பண்ணி விட்டுட்டு ஆதவர்ஜுனா அதுக்கப்புறம் தான் வேறு கட்சிக்கு வருவார். அவர் போகிற இடமெல்லாம் காலி பண்ணுறதுக்காக போவார். ஆனால் அவர் துரத்தி அடிக்கப்பட்டுருவார். விஜய் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தால் ஆதவர்ஜுனாவை துரத்திடுவார். இல்லைன்னா விஜயை கட்சி விட்டு காலி பண்ணிடுவார். கட்சியை மொத்தமாக காலி பண்ணிட்டு தான் ஆதவர்ஜுனா வெளியே வருவார்.
பார்க்கலாம். ஆதவ் அர்ஜுனா விஜய் காலி பண்றாரா? இல்ல விஜய் ஆதவ் அர்ஜுனா காலி பண்றாரான்னு 2026 தேர்தல்ல நமக்கு தெரிஞ்சிரும். உங்களுடைய நேரத்துக்கு வரதுக்கும் நன்றி.
நன்றி நன்றி.